அப்ப காலுக்கு வா வா. அப்ப என்ன வை வை வைய
வரும் வரும் இரு.
என்னாச்சு? கண்ணுக்குட்டி என்னாச்சு?
கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும்.
ஆ
மாட்டுக்கு சத்து வேணுங்களா?
தத்து தத்தா சரி.
ம்.
அப்பா ஏன் கால் அப்படி நீட்டு பழத்து கண்ணு பழத்து பழத்தா கண் வரும். சரி நம்ம காய் பழ கண்ணு போதும். அது கண்ணு ஒரு கண்ணு இந்தாட்டு அது இப்போ கண்ணு.
அது இன்னும் லேட்டாகும்.
அப்பா ஏன் அப்படி அண்ணே தத்திக்கா தத்தாப்பு உனக்கு தப்பி பத்துக்கு தத்து தாப்பு.
ம்.
சரி சரி.
நான் அண்ணன் கம்மல் கம்மல்.
எதுக்கு ஆஃப் பண்ணுங்கிறது? தலை வந்ததுக்கப்புறம் வெளியே.
அப்ப காய்க்கு வேய
கால் தலை வரும்.
தலை வரும். அப்ப மென்ன மென்ன காய் வரும்.
முதல்ல நாக்கு வரும் பாரு.
ஆ
நான் நாக்கு தெரியுதா?
ம்
எங்க அக்கா ஜெய் ஜெய் நான் எனக்கு அங்க ஜெய்
ம். மூஞ்சி தெரியுதா?
மூஞ்சி எங்கே தெரியுது?
உதட்டு தெரியுது பாரு.
அங்க ஆமா.
ம்.
எங்கப்பா? எனக்கு தான் ஒன்றும் தெரியும்.
உங்கள் அம்மாவும் இவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு உங்களையெல்லாம் பெக்கும்போது, வவுத்துலேருந்து வெளியே வரும்போது.
நானே வெளி வந்தேன்.
ம், அப்படி தான் அம்மா ட்ரை பண்ணிச்சு, ம் பண்ணுச்சு.
ஐயோ,
அந்த மாயா ஐயா
ம். எது மாடு எவ்வளோ கஷ்டப்பட்டு உம் பண்ணுது,
அப்படியே
அதுக்கு எவ்வளோ வலி இருக்குன்னு தெரியுமா இப்போ மாட்டுக்கு?
மக்கு
மாடு அழுகவே மாட்டேங்குது.
ம், மாடு அழுவும்.
பழம்.
அது என்னதுப்பா?
என்னது
அந்த ப்ரௌன் கலரில்
வாயிடா?
அப்பா பாய்க்கு ஆ
காலோடைய வாய் வரும்.
ஆமாம், காலோட தான் தலை வரும். தலை வந்ததுக்கப்புறம் தான் உடம்பு.
தண்ணி ஊற்றி.
அதானே இப்படியே படுத்துருக்கோம். இப்படி
அப்பா காய் நிக்குய நித்தா.
நாக்கா?
பவுடு இப்போ முன்னாடி வாய் இருக்குதுல்ல, அந்த வாய் தான் வருது.
எப்படி நக்கி?
முன்னாடி கால்.
ஆண் மாடு எது பெண் மாடு எதுன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
வை வை நாக்கி வை.
மூக்கு வெளியே வந்துருச்சா?
மூக்கா அதோ போச்சு, மழை தாங்கிச்சு. எப்படி
ஆ கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்ணு ஊத்திட்டேன்.
அந்த மூக்கு தானே?
கண்ணு இருக்கா?
ம், தாத்தா வர்றாரு.
ஐயோ கண்ணு வரு.
தாத்தாட்ட சொல்லு.
கண்ணு கண்ணு கண்ணு. ஐயோ ஐயோ மருத்துவங்க. அப்பா நாக்கு வை கா கா நாக்கு
நாக்குள்ளார
ஈ ரெண்டு ஈ இருக்குது. அப்படியே
கொஞ்சம் உள்ளார போய் மூக்கோட நல்லா இருக்கும்.
எப்படி அம்மா அந்த பிக்த
ஐயோ அம்மா வருமா வராதா?
வர வர
நீ வரு வரு.
தாத்தா சொல்லு.
அப்ப கண்ணு வரு.
வா தாத்தா.
கண்ணு போயிட்டா.
நீங்கள் வந்ததுனால அது பயந்தேக்கிச்சு.
அவ்வளோதான். எப்படி கத்துவோம்? என்ன மாமா? அப்பா என்ன மாமா?